1mindailybibleverseக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் நம்ம யோசிக்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமாங்க? ஏதாவது ஒரு கஷ்டமோ, ஏதாவது ஒரு வியாதியோ, இல்லை ஏதோ ஒரு தொந்தரவோ, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லை பெரிய பிரச்சனை இருக்கீங்க. அந்த பிரச்சனை உங்கள் சுற்றி உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி சொல்கிறீங்க, என் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஆயிடுச்சு, என் வாழ்க்கையில் இந்த மாதிரி வியாதி ஆயிடுச்சு, என் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சுற்றி இருக்கிறவங்க கிட்ட சொல்கிறீங்க. ஆனால் அதை நீங்கள் கொஞ்ச நாள் பொறுத்து எல்லாரும் என்கிட்ட வந்து இந்த காரியம் என்னாச்சு, இந்த காரியம் சரியாயிடுச்சா, இந்த வியாதி உன்னை விட்டு போயிடுச்சா, இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குற காரியம். ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம எதிர்பார்ப்புக்கு ஆப்போசிட்டாக தான் நம்ம வாழ்க்கையில நடக்குது. இவங்க ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க, நான் எப்படி இருக்கான்னு ஒரு வார்த்தை கூட எனக்கு கேட்கவே இல்லையே, வாழ்க்கையில இது என்ன சின்ன பிரச்சனையா என்ன, அவங்களுக்கு நான் எவ்வளோ நின்று, அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரும்போது நான் ஏன் காரியத்தை கூட பார்க்காம அவங்களுக்காக நான் நின்னனே, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேனே, ஆனால் எனக்குன்னு ஒன்று வரும்போது ஒரு விசாரிக்க கூட வரமாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெளியில நீங்கள் ஒரு வேளை புலம்பிட்டு இருக்கலாம். அதுதான் வசனம் சொல்லுது, 1 பேதுரு 5:7 அவர் உங்களை விசாரிக்கிறவானபடியினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்திடுங்கள். ஒருவேளை மனுஷங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களை விசாரிக்காம போகலாம், நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கூட கேட்காம போகலாம். ஆனா தேவன் தினம் தினம் உங்களை விசாரிக்கிற ஒரு தேவனா இருக்காரு. அதனால நீங்க மனுஷங்க பின்னாடி போகாம தேவன்கிட்ட, ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லும் போது ஆண்டவர் உங்களை டெய்லியும் வார்த்தை மூலமா விசாரிப்பாரு. வார்த்தை மூலியமா உங்களுக்கு ஆறுதல் கொடுத்து உங்க வாழ்க்கையை உயிர்ப்பிப்பாரு. அதனால கவலைப்படாதீங்க, நமக்கு அவர் மட்டும்தாங்க உண்மையும் அன்புள்ள ஒரு தேவன்க. அதனால விசுவாசத்தோடு இருங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.